நீ இது நாள் வரை தாங்கி வந்த அந்த கஷ்டத்தின் அளவு இன்றளவு கூட உன்னுடைய முகத்தில் தெரிகின்றது. ஆனால் அந்த கஷ்டம் நீ கேட்ட இந்த நொடி முதலேயே முடிந்து விட்டது. உன் வாழ்க்கையின் பக்கங்களை திருப்பி வைத்துள்ளேன். இனி புது பக்கம்தான் ஆரம்பமாகும். ஒவ்வொரு துன்பத்திற்கும் உன் உயிரை பரிசுத்தப்படுத்துகின்ற அர்த்தம் உண்டு என்று நான் சொல்கின்றேன். கடந்த காலத்தில் அனுபவித்த அவமானம், நஷ்டங்கள், தனிமை இவையெல்லாம் உன்னை உடைக்க அல்ல, உன்னை உண்மையான மனிதனாக மாற்றத்தான் வந்தது. கடந்த காலத்தை பற்றி ஒரு பொழுதும் சிந்திக்காதே. இனி நீ அந்த பாதையில் பயணம் செய்ய போவது இல்லை. அந்த கெட்ட நேரம் முடிந்தது. அது கற்றுக் கொடுத்த பாடங்கள் என்ன என்பதை தெரிந்து கொள். யார் உன்னை உண்மையில் நேசித்தார்கள், யார் உன்னை பயன்படுத்தினார்கள், யார் உன்னால் மகிழ்ந்தார்கள் என்கின்ற உண்மையெல்லாம் அந்த கெட்ட நேரங்கள் தானே உனக்கு கற்றுக் கொடுத்தது. உன் மனதில் ஒரு உறுதியை உருவாக்கியது கூட அந்த கெட்ட நேரங்கள் தான். அதனால் நீ பலனடைந்திருக்கின்றாயே தவிர நீ துன்பப்படவில்லை. நான் உன் பாதையில் இன்று ஒளியை ஏற்றி வைத்து விட்டேன். நீ நடக்கும் பொழுது இனி அது பிரகாசமாக உனக்கு வெளிச்சத்தை கொடுக்கும். திடீர் உதவிகள் எங்கிருந்தாலும் உன்னை தேடி வரும். எதிர்பாராத வாய்ப்புகள் அத்தனையும் உன் முன்னால் வந்து நிற்கும். பழைய உறவுகள் கூட நல்வழியோடு சில நேரங்களில் திரும்ப வாய்ப்பு உண்டு. உடலும் மனமும் இணைந்து பணத்தையும் உறவையும் பெருக்கிக் கொள்வதற்கான வாய்ப்பு அதிகமாகும். கர்மம் கலைந்து விட்டது. அமைதி உன் மனதில் சேரும் நேரம். ஒவ்வொரு நாள் காலை இந்த பாபாவினுடைய அருள்தான் உன் வாழ்விற்கு புது மலர்ச்சியை கொடுக்க போகின்றது. பெரும்பாலான நாட்களில் நீ அழுதாய். வெளியில் சொல்ல முடியாத தாங்க முடியாத கஷ்டங்களால் மனவேதனைக்கு உட்படுத்தினாய். மற்றவர்கள் உன்னை பாராட்டினால் மகிழ்ச்சி கொள்வதைப் போல இகழ்ந்தாலும் நீ துன்பப்பட்டாய். ஆனால் எது நடந்தாலும் சமநிலையான மனநிலையோடு இரு, அதுதான் நல்லது. பிறர் பாராட்டுகின்றார்கள் என்று அவர்களை தலையில் தூக்கி வைக்காதே. ஒரு சிலர் உன்னை கஷ்டப்படுத்துகிறார்கள் என்று அவர்களை காலில் போட்டு மிதிக்காதே. ஒரே மாதிரியான மனநிலையோடு இரு. காலம் மாறும் பொழுது அவர்களுடைய குணங்களும் மாறக்கூடியதுதான். நீயே நினைத்துப்பார், முன்பு உனக்கு பகையாக இருந்தவர்கள் இன்று உனக்கு நட்பாக இல்லையா? முன்பு நட்பாக இருந்தவர்கள் இன்று உனக்கு பகையாக மாறவில்லையா? இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவருடைய குணங்களும் மாறிக்கொண்டேதான் இருக்கின்றது. அதனால் யாரிடமும் பகைமையை வளர்த்து கொள்ளாதே. பகைவர் என்று யாரையும் ஒதுக்கியும் வைக்காதே. அவரவர்களுடைய சூழ்நிலையின் காரணமாக இப்படி நடக்கின்றது என்று மட்டும் மனதை தேற்றிக்கொள். திடீரென உனக்கான நன்மையும் அதிசயங்களும் கூட நடக்கும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும் பொழுது எந்த வாழ்க்கையை பற்றிய பயமும் உனக்கு எப்பொழுதும் இருக்காது. அந்த ரங்கத்தில் கூட சந்தோஷமான மனநிலையோடு, மிகப்பெரிய மகிழ்ச்சியோடு, ஒரு அமைதியான பரிவான மனநிலையோடு நான் உன்னை வாழ வைப்பேன்.
நீண்ட நாட்களாக உன்னை துரத்தி வந்த சுமைகள் எல்லாம் அகன்று விட்டது. புன்னகை மறந்த முகங்கள் மீண்டும் மலர்ச்சியை சந்திக்கும். குடும்பத்தில் பிரிந்தவர்களோடு மீண்டும் இணைவு வரும். தவறான புரிதல்கள் எல்லாம் மாறும். உன்னை விட்டு விலகியவர்கள் நிம்மதியோடு மீண்டும் உன்னை வந்து நாடுவார்கள். பாபா ஏற்படுத்தும் அந்த உறவினுடைய மகிழ்ச்சி நிச்சயம் கிடைக்கும். நீ செய்த உழைப்புக்கு நியாயமான பலனும் உண்டு. உன் திறமை வெளிச்சமிடும். நீ தொடும் வேலைகள் முன்னேற்றம் பெறும். நினைக்காத இடத்திலிருந்து கூட அதிர்ஷ்டம் புது வடிவில் உன்னை வந்து சேரும். நல்லது நடக்கும்.